எங்களின் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். இஸ்லாமிய சிறை கைதிகளின் விடுதலைக்காக தொடர்ச்சியாக மாவட்டங்கள் தோறும் கூட்டங்கள் நடத்தி கொண்டு வந்தோம். ஆனால் அடுத்த கூட்டம் மேலப்பாளையத்தில் போடுவது என்று முடிவெடுத்து அனுமதி கேட்டபோது அதற்கு தடை விதித்து அனுமதி தர மறுத்தார்கள். ஓராண்டுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் தந்த அனுமதியால் இந்த இடத்திலே இது தேர்தல் களம், மற்ற கட்சிகளுக்கு, உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு இது ஒரு போர்க்களம், ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம். போர் என்பது ஆயுதங்களை வைத்து தாக்கிக் கொள்வது, துப்பாக்கி வைத்து சுட்டுக் கொள்வது என்று அல்ல. கருவிகளை ஏந்தி போராடுவது மட்டுமல்ல, ஆகச் சிறந்த கருத்தியல் புரட்சியை முன்வைப்பதும் போர்தான். இங்கே எனது அருமை உறவுகளுக்கு அதிகமாக ஒன்றும் விளக்கி எடுத்துச் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. எல்லாவற்றையும் நன்கு அறிவார்கள். இது நோன்பு காலம், எல்லோரும் தொழுகையில் இருப்பீர்கள். இங்கே ஒரு காலம் வரும், அது அழிவுக்கான காலம். அப்போது துரோகம் இழைக்கும் நீதிபதிகள், பொய்யுரைக்கும் வழக்குரைஞர்கள், அநியாயம் செய்யும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் தோன்றுவார்கள். அந்த காலகட்டத்தில் நீ வாழ நேரிட்டால் நீ அவர்களுக்கு வரி செலுத்தி விடாதே என்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நாம் வரி செலுத்துவதோடு தொடர்ச்சியாக வாக்கையும் செலுத்திக் கொண்டிருப்பதுதான் மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. இத்தனை ஆண்டு கால ஆட்சி எந்த மாற்றத்தையும் எந்த முன்னேற்றத்தையும் இந்த நாடு மக்களும் சந்தித்ததில்லை. சர்வாதிகார ஆட்சி முறை என்று சொல்வது கூட இதற்கு சரியா இருக்காது. ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி முறை என்றுதான் சொல்லணும். கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்கள். ஒரே நாளில் பணம் செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள். 1000 ரூபாய் செல்லாது, 2000 ரூபாய் தான் செல்லும் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த நேரத்தில் நாடும் மக்களும் பட்ட துன்பத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். கருப்பு பணத்தை ஒழிப்போம், ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம், தீவிரவாதத்தை ஒழிப்போம் என்றுதான் இந்த பணம் செல்லாது என்று அறிவித்தார்கள். ஆனால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை கருப்பு பணத்தை ஒழித்தால் எதற்கு இத்தனை முதலாளிகள் வீடிலே அமலாக்கத்துறை சோதனை நடக்கிறது என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்கள் கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். 1000 ரூபாய் செல்லாது என்று சொன்னவுடன் அன்றாட மக்கள் பட்ட துயரத்தை நீங்கள் பார்க்கணும். காலையில் பொண்ணுக்கு திருமணம், அடுத்த வாரம் திருமணம், உறவுக்காரெல்லாம் அழைத்தாய்விட்டது, போய் நகைகள் வாங்க வேண்டும், உடைகள் எடுக்க வேண்டும், சீராக கொடுக்க பாத்திரங்கள் வாங்க வேண்டும் என்று வங்கியிலிருந்து பணத்தை எடுத்து வைத்திருந்தார்கள். நள்ளிரவில் அது செல்லாதென்றாகிவிட்டது. அந்த குடும்பத்தின் நிலை என்ன? தந்தையை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அவரை திருப்பி வீட்டுக்கு அழைத்து வர வேண்டும். பணம் கட்டினால்தான் மருத்துவமனையிலிருந்து அழைத்து வர வேண்டும். பணத்தை எடுத்து கொண்டு போய் கட்டி காலையில் அப்பாவை கூட்டிட்டு வந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த மகனுக்கு பணம் செல்லாது. கதை முடிந்தது. எண்ணற்ற துயரதும் துன்பங்களை இந்த நாட்டு மக்கள் தூக்கிச் சுமந்தார்கள். 50 நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை சொர்க்கத்தில் வைக்கிறேன் என்றார். செத்து பல பேர் சொர்க்கம் போனானே ஒழிய ஒரு நல்லதும் இங்கே நடக்கல. அது அந்த காலகட்டத்தை நாம் மறந்து விட்டோம். 2000 ரூபாய் தான் இனி என்றார்கள். இப்ப இந்த 2000 ரூபாயும் செல்லாது. அந்த 2000 ரூபாயும் செல்லாது. அது அறிவார்ந்த ஆட்கள் செய்கிற ஆட்சி முறை மாதிரி இருக்கா பாரு. முதல்ல 1000 ரூபாய் ஏன் செல்லாது, அப்புறம் 2000 ரூபாய் செல்லும், இப்ப 2000 ரூபாய் ஏன் செல்லாது? எவ்வளவு பெரிய கொடுமை! உலக வங்கி அறிவிக்கிறது, என் அன்பு தம்பி தங்கைகளே, இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாது என்று அறிவித்ததும் GST சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் என்று சொல்கிறது. நீங்கள் இப்படி பாருங்கள், சரக்கு மற்றும் சேவை வரியால் இந்த நாட்டின் வருவாய் பெருக்கம் எவ்வளவு? நேரடி வரி, மறைமுக வரி, எல்லாவற்றுக்கும் வரி. உப்புக்கு வரி, ஊறுகாய்க்கு வரி, வேட்டிக்கு வரி, சட்டைக்கு வரி, சேலைக்கு வரி, நகைக்கு வரி, எல்லாவற்றுக்கும் வரி. குழந்தைகள் சாப்பிடுற பிஸ்கட் ரொட்டிக்கு வரி 18 விழுக்காடு. ஆனால் தங்க பிஸ்கட்டுக்கு 3 விழுக்காடு தான் வரி. நாடு யாருக்கானது என்று பாருங்கள். பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாளுக்கு வரி. கேட்கும் திறனற்றவர்கள் பொருத்துகிற செவி கேள்வி இந்த திறன் கருவிக்கு வரி. நடக்க இயலாதவர்கள் பயன்படுத்துகிற 3 சக்கர வாகனத்திற்கு வரி. ஆனால் இவ்வளவு வரி. ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கை படிக்கும் போது பட்ஜெட்டிலே சரக்கு மற்றும் சேவை வரியால் இவ்வளவு வருவாய் பெருகியிருக்கிறது. இந்த வருவாய் பெருக்கத்திலிருந்து நாட்டு மக்களின் நலனுக்காக, கல்விக்காக, மருத்துவத்துக்காக, சாலை போடுதல் பராமரித்தற்காக இப்படி ஏதாவது நிதி ஒதுக்கப்பட்டு அறிவிப்பு வந்ததை நீங்கள் பார்த்ததுண்டா? அப்ப இந்த வரியெல்லாம் எங்க? வெறும் வரியை மட்டும் வாங்கி ஒரு நாடு பொருளாதாரத்தில் மேம்பட்டு விட முடியும் என்பது எவ்வளவு மோசமான ஆட்சி முறை. நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கென்று ஏதாவது ஒரு பொது சொத்து என்று ஒன்று உண்டா? விண்ணூர்தி நடத்தலாம், வானூர்தியை நடத்தலாம். வானூர்தியை நடத்தி அதில் படித்த இளைஞர்கள் பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கலாம். போக்குவரத்து, நீங்கள் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இண்டிகோ என்கிற ஒரு வண்டியை தவிர வேற எந்த விமானமும் கிடையாது, எந்த வானூர்தியும் கிடையாது. வளர்ச்சி என்பது அவசரமா கோயம்புத்தூர் போகணும், அல்லது கோயம்புத்தூர்ல ஒருத்தரை சந்திக்கணும், திருப்பி மும்பை போகணும், மும்பையிலிருந்து சென்னை வரணும். இப்படியெல்லாம் பயணப்படும் போதுதான் நீங்க வளர்ச்சியை நோக்கி நகர முடியும். காலையில் நீங்க கோயம்புத்தூருக்கு போனால் மாலையில் வண்டி இருக்காது, திருப்பி அடுத்த நாள் காலையில் தான் பயணிக்க முடியும் என்றால் ஒரு நாள் வீணாகுது. ஒரே ஒரு வண்டி தான், இண்டிகோ மட்டும்தான். அவன் சொல்வதுதான் விலை, அவன் போடுறதான் டிக்கெட் சார்ஜ், அவன் சொல்றதான் விலை, அவன் எடுக்கிற நேரம் பறக்கிற நேரம் தான் பறக்க முடியும்.
இது எந்த மாதிரி வளர்ச்சி? எந்த மாதிரி வளர்ச்சி? நீங்க பாத்தீங்க, தொடர் வண்டியும் தொடர் வண்டியும் மோதிக்கொண்டது. அதுல எவ்வளவு உயிர் சேதம் நடந்ததுன்னு தெரியும். ஒரு தண்டவாளத்தில் எதிரே எதிரே தொடர் வண்டி வருவதை கவனிக்காத நிர்வாகிகள், கட்டமைப்பு, இது எல்லாத்தையும் சகித்து கொண்டோம். இப்ப யாரும் ஜிஎஸ்டி பேசுறது இல்லை, பழகிட்டான். ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி கடையில வியாபாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு. காலையில வந்து பார்த்தா கடை விற்பனைக்குன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான். நான் கூட கேட்டேன், என் லாபத்தை எடுத்துக்க வரி எனக்கு கொடுத்துருன்ட்டு. அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்தியுங்கள். ஒரு மாடு வளர்க்குறீங்க, அதுக்கு பால் கறக்கிறது சரிதான், ஆனா அதுக்கு புல்லு போடணும், தவிடு வைக்கணும், புண்ணாக்கு வைக்கணும், பருத்தி கொட்டை வைக்கணும், தண்ணி காட்டணும். இதுல எதையுமே செய்யாமல் நீங்கள் பாலை மட்டுமே கறந்து கொண்டிருந்தால் அந்த மாடு செத்துவிடும். அப்படித்தான் எதையும் மக்களுக்கு திருப்பி தராமல் வரியை மட்டும் வசூலித்துக் கொண்டிருந்தால் மக்களின் வாழ்க்கை தரம், வாழ்க்கை நிலை என்னாகும் என்று சிந்தித்து பாருங்கள். எல்லாவற்றையும் சகித்து சகித்து அடிமை மனநிலைக்கு நாம் வந்துவிட்டோம். வேற வழியே இல்லை என்ற முடிவுக்கு வந்துட்டோம். இதுதான் இப்படித்தான் வாழ்க்கைன்ட்டு. எல்லா விலையும் ஏறிடுச்சு தமிழ்நாட்டில். சொத்து வரி, மின் கட்டண உயர்வு. சொத்து வரி ஏறிட்டதுனால என்ன ஆகுது? வாடகை வீட்டில் இருக்கிற வாடகை ஏறுது. 10,000 ரூபாய் சம்பளத்தில் வாங்கிட்டு இருந்தவன், 4,000 வாடகைக்கு இருந்தவன், அந்த வீட்டு உரிமையாளர் அந்த சொத்துக்கு வரி கட்டணும்னா வாடகை தான் ஏத்துவார். ஒரு கடை வாடகைக்கு இருக்கிறவன் அந்த கடை உரிமையாளர் வாடகை தான் ஏத்துவார். அப்ப கடை வாடகை கூடும்போது அதுல விற்கிற அத்தியாவசிய பொருளின் விலை ஏறுது. நீங்க பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்று மட்டும் தான் கணக்கிடுகிறீர்கள். அப்படி இல்லை என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அப்படி இல்லை. பெட்ரோல் டீசல் உயர்வால் அத்தியாவசிய பொருள்களின் இடப்பெயர்வு இருக்கு. இப்ப திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கோ, மதுரையிலிருந்து சென்னைக்கோ ஒரு கத்தரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, காய்கறி, அரிசி, பருப்பு, முட்டை இதெல்லாம் போகுது, பால் என்னெல்லாம் போகுது என்றால் பாறை உந்து லாரியின் வாடகை. அந்த லாரியின் வாடகை எதில் அடக்கமாகுது? டீசல் விலையில் அடக்கமாகிறது. அது ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் 200 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சுங்கம் கட்டுகிறான், சுங்கச்சாவடி. அந்த சுங்க கட்டணம் லாரி வாடகையில் ஏறுகிறது. லாரிக்கு உள்ளே இருக்கிற அத்தியாவசிய பொருள் தக்காளி கிலோ 20 ரூபாய், கத்தரிக்காய் கிலோ 30 ரூபாய் என்றால் அவன் சந்தையில் போய் இறக்கும் போது 50 ரூபாய் ஆயிருது. வண்டி வாடகை, இந்த செலவு எல்லாம் அடக்க செலவோடு. அப்ப அத்தியாவசிய பொருளின் விலை ஏறிடுது இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வால். அதனால வெறும் டீசல் பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னு நீங்க கவனத்தில் எடுத்துக்க முடியாது, அப்படி எடுத்துக்க முடியாது.
அதனாலதான் விலை, நீங்க கடைக்கு போனீங்கன்னா விலைவாசி என்று பட்டியல் இருக்கும். விலைவாசி, அதுல உளுந்து கிலோ இவ்வளவு, பருப்பு கிலோ இவ்வளவு. விலைவாசின்னு ஏன் வந்து வச்சிருக்கு? விலையை வாசி, உன்னால வாங்க முடியாது, வீட்டுக்கு போயிரு. அதனாலதான் அதுக்கு பேரு விலைவாசி. நம்மை சுற்றி என்ன நடக்குது என்று நீங்க சிந்தித்து அறியணும். சும்மா கண்ணை மூடிட்டு என் தம்பி துரை சொன்ன மாதிரி ஓட்டை போட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு திமுக ஒரு பாதுகாப்புன்னு என் அன்பு சொந்தங்கள் பல ஆண்டுகளா நம்பி திரியிறீங்க. நீங்க உண்மையிலேயே புரட்சியாளன் பழனி பாபாவை நேசிக்கிறவர்களாக இருந்தால் எங்க அண்ணன் சொன்ன வார்த்தையை திருப்பி ஒரு தடவை சொல்றேன், நீங்க வலைவெளியில் இருக்கு பாருங்க. மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானான்னு கேட்டார். நீங்க கேட்டிருக்காரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அவன் பொய் பேசுவான், அவன் அயோக்கிய பைய. தேவைன்னா குஷ்பு கூட கூட கூட்டணி வைப்பான்னாரு கருணாநிதி. நான் சொல்லல, பேசியிருக்காரு, வேணா கேளுங்க, பேசியிருக்காரு. என்ன சம்பந்தி பேசியிருக்க அப்படி. அப்ப அவங்க குஷ்பு திமுகலையும் சேரவும் இல்லை, அவங்க கட்சிக்கு அரசியலுக்கு வரல. அப்பவே கணிச்சு சொல்லியிருக்காரு. நான் சொல்றதை கேட்க வேணாம், அவர் சொன்னதை அது கேளுங்க. ஏன்னா அவர் பேச்சை கேட்டுதான் இந்த பிள்ளைகள்லாம் இந்த களத்துக்கே வந்தோம், இந்த வேலையை செய்யவே வந்தோம். அவர் சொல்றாரு பாருங்க, எத்தனை பேச்சு பேசியிருக்கார், எவ்வளவு கூட்டங்களை பேசியிருக்கார், ஒரு தரமே கூட என் இஸ்லாமிய சொந்தங்களேன்னு சொன்னதில்லை. என்னரும் தமிழ் மக்களே என்றுதான் பேசியிருக்க. அப்படி தமிழர்களே, நீங்கள் இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள். நீங்கள் சாதி மதங்களாக பிரிந்து பிளந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சப்படுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிற. இது ஏன் நாடு? முதல்ல என் அருமை தம்பி தங்கைகள், தாங்கள் சிறுபான்மை என்கிற சிந்தனையை எண்ணத்தை எடுத்துடணும், முதல்ல எடுத்துடணும். இது நம்ம நாடு. அவனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அதுல என்ன அவன் பெரும்பான்மை, இவன் சிறுபான்மை? ஒன்னும் கிடையாது. சிறுபான்மை மக்களுக்கு GST 10 விழுக்காடு தான், பெரும்பான்மை மக்களுக்கு தான் 18 விழுக்காடு என்று இருக்கா? இல்ல. அப்புறம் எதுக்கு சிறுபான்மை மக்களாக இருந்த சலுகை வரும் என்று நாட்டின் பிரதமர் ஆக்கிருவியா? இத்தனை ஆண்டு கால விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் முதன்மை அமைச்சராக, பிரதம அமைச்சராக வந்ததை நீங்கள் பார்த்ததுண்டா? குடியரசுத் தலைவராக்குவாங்க, குடியரசுத் தலைவரா. அது எதுக்கு? அது ஒன்னத்துக்கு உதவாத பதவி. அந்த நாட்டாமை படத்துல ஓரமா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருப்பார்ல ஒருத்தர், அதுக்கு காட்டின இடத்துல நீட்டின இடத்துல கையெழுத்து போடணும், நீட்டின இடத்துல இந்த இடத்துல போடுங்கன்னு கையெழுத்து போடணும், அவ்வளவுதான்.
அது இப்ப இருக்கிற குடியரசுத் தலைவரை பாராளுமன்ற கட்டடம் திறக்க கூட கூப்பிடுறது இல்ல, தரமாட்டார்கள். புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்பது திமுக. ஆனா புதிய கல்விக் கொள்கையில வருகிற பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளின்னு ஒரு பள்ளியை ஆதரிக்குது. இந்த ஸ்ரீ பள்ளியில் ஆசிரியர்களாக கிறிஸ்தவர் இஸ்லாமியர் சேர்க்கப்படுவார்களா? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கிறீர்களா? முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய தொகுதியில கொளத்தூர்ல இந்த அறநிலையத்தை சார்பாக கட்டப்பட்ட கல்லூரியில இந்துக்கள் மட்டும்தான் பேராசிரியருக்கு விண்ணப்பிக்க முடியும்னு அரசாணை வந்தது. நீங்க படிச்சீங்களா இல்லையா? ஆனா நான் படிச்சது இளையான்குடி ஜாகிர் ஹுசேன் கல்லூரி இல்ல. அங்கதான் என்னுடைய ஆசிரியர் இதே திருநெல்வேலியை சேர்ந்த தோ பரமசிவம்னு என்ன தமிழாசிரியராக இருந்தார். இந்து தானே இருந்தார். அங்கே என்னுடைய ஆசிரியர் ராஜேந்திரன் இருந்தார். எண்ணற்ற தமிழ் பேராசிரியர் எனக்கு இருந்தார்கள், கணித ஆசிரியர் இருந்தார்கள். எத்தனை இஸ்லாமிய கிறிஸ்தவ கல்லூரிகளில் இந்து ஆசிரியர்கள் வேலை செய்யறாங்க? எப்படி இருக்கு? நான் மாட்டுக்கறி தின்னா அடிக்கிற, வெட்டுற, குத்துற. ஆனா நீ தான் உலகத்திலே மாட்டுக்கறி அதிகமா ஏற்றுமதி செய்யற. நான் சொல்லும் போது சிரிச்சிங்க. 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு இந்தியா மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்து என் உடன் பிறந்தார்களே. அதுல 3 முதலாளிகள், ஒருவர் மட்டும்தான் இஸ்லாமியர், மீதி 2 பேரும் பிராமணர்கள். ட்ரெடிஷன் மீட் என்று அதற்கு பேர். இந்திய நாடு ஈட்டுகிற அதிக அந்நிய செலாவணியே மாட்டு கறி ஏற்றுமதியில தான். ஊரானுக்கு ஊட்டி விடுவான், உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவான். நல்லா கவனிச்சுக்கணும். நான் சொன்னா நீ நம்ப மாட்டில்ல. Beef export hey Hindustan is number 1 அவரே சொல்லிட்டார். அவரே சொல்லிட்டார். இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து அதிக வருவாய் ஈட்டுகிற இந்தியா எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து? அவ்வளவும் இஸ்லாமியர் கிறிஸ்தவ நாடுகள். எப்படி அவ்வளவு ரோசம் இருந்தா உனக்கு கறி அனுப்பி அதுல இருந்து வர்ற காசுல எனக்கு நான் வாழ முடியாது அப்படி யாராவது சொல்ல முடியுமா? எல்லாம் படிச்சுட்டு பூரா போய் அமெரிக்கால, பிரான்ஸ்ல, ஜெர்மன்ல, கிறிஸ்தவ நாடுகள்ல, அரபு நாடுகள்ல எல்லாம் ஓமன், துபாய் எல்லா நாடுகளையும் போய் குடியுரிமை வாங்கிட்டு இருக்க. ஏன் ஏன் ஒரு கொடுமையான ஆட்சி போக்கு இருக்குது. அதை திமுக எதிர்க்கும் அதிமுக எதிர்க்கும் என்று நீங்கள் நம்புவது மாதிரி ஒரு வேடிக்கை வேற எதுவுமே கிடையாது. இப்ப பாருங்க, 7 வேட்பாளருக்கு விட்டு கொடுக்க சொல்லி அதுல 5 வேட்பாளரை டம்மி வேட்பாளரா போட்டு. போன முறை அவங்க இதே 19 பாராளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது நீங்க பாருங்க, 5 தொகுதி பிஜேபி போட்டிட்டது. ஒரே ஒரு தொகுதி தூத்துக்குடியில மட்டும் அம்மா தமிழிசை எதிர்த்து நின்னுட்டாங்க. கனிமொழி போட்டதுக்கு பிறகு எதிர்த்து நின்னுட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியல. மத்த எல்லா இடத்தையும் கூட்டணி கொடுத்து தப்பிச்சுக்கிச்சு.
இப்ப எல்லாத்துக்கும் அப்படிதான் பண்ணும். நேரடியா அவங்க சின்னத்துல மோத மாட்டாங்க பிஜேபியோட. ஆனா நாங்க அப்படி இல்லை. இந்த சின்னத்தை எடுத்துக்கிட்டாலும் வெறும் கையோட நின்னால் தனியா மோதும். எங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுகிற, உணர்ந்து கொள்ளுகிற காலம் வரும். ஏக இறைவன் அதற்கான வாய்ப்பை உங்களுக்கு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இது நோன்பு காலம். நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து இந்த தேர்தலை என் அன்பு சொந்தங்கள் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு செய்யணும். போட்டு பார்த்துட்டீங்க இவங்களுக்கு. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு பதில் மனு தாக்கல் செய்ததை மட்டும் படித்து பாருங்கள். இவர்கள் வெளியிலே வந்தால் இந்துக்களின் உயிருக்கு ஆபத்து என்று சொல்லியிருக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இது எப்படி இந்த வழக்கை அரசு போடல. எங்களுக்கு உடல் நலிவுற்றுச்சு, எங்களுக்கு சிறை விடுப்பு கொடுங்க, எங்களை விடுதலை செய்யுங்க, முன் விடுதலை செய்யுங்கள் என்று சிறை கைதிகள் சிறைவாசிகள் போட்ட வழக்கில் தீர்ப்பு வருது, இவங்களை விடுதலை செய்யுங்கன்னு. அரசு விடுதலை செய்ய மறுக்குது. ஆனால் நீங்க நம்புறீங்க இவங்க உங்களுக்கு பாதுகாப்பு. சொந்த பிள்ளைகளை நம்பாத கூட்டத்தை என்ன பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க? உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள், என்னுடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க எங்கள் பெற்றோர்களே, நீங்கள் ஆட்சியாளர் உமர் போல ஒரு ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். ஒருவன் திருடிவிட்டால் அவன் கையை வெட்டு என்கிறார். அவனே பசிக்காக திருடினால் ஆட்சியாளன் கையை வெட்டு என்கிறார். இங்கே எத்தனை கோடி குழந்தைகள் பசியோடு இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள்? எத்தனை கோடி மக்கள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள்? வீடற்றவர்கள் எத்தனை பேர்? தெருவில் படுத்து உறங்குகிறவர்கள் எத்தனை கோடி பேர்? நீங்க ட்ரம்ப் வரும்போது பார்த்தீர்கள், குஜராத்திலே 7 அடிக்கு மதில் சுவரை எழுப்பி குடிசைகளை மறைத்தார்கள். அப்போது நான் சொன்னேன், அந்த 7 அடிக்கு எழுப்புகிற மதில் சுவரில் அந்த கற்களை வைத்து அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கலாம் என்று. இவர்கள் மறுப்பார்கள். காமன்வெல்த் விளையாட்டு போட்டி நடக்கிற போது இந்த பதாகை போல பெரிய பெரிய பதாகைகளை வைத்து கூரைகளை மறைத்தார்கள், குடிசை வீடுகளை மறைத்தார்கள். வெளிநாட்டிலிருந்து வருகிற தலைவர்கள், விளையாட்டு வீரர்கள் பார்த்து அது அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மறைத்தார்கள். காமன்வெல்த் விளையாட்டு போட்டியப்ப டெல்லியிலே இருந்த 13,000 பிச்சைக்காரர்களை ஒரே இரவில் தூக்கி கொண்டு வேற மாநிலத்தில் விட்டுவிட்டு வந்தார்கள், வேற இடத்தில் விட்டுட்டு வந்தார்கள். அதற்கு இணையான கொடுமை இங்கே.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மருத்துவமனையில் ஒரு நோயாளி படுத்து கிடக்கிறார். படுக்கை இல்லை, தரையிலே. அவருக்கு குளுக்கோஸ் ஏறி கொண்டிருக்கிறது. அதை வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை, நிறுத்தம் இல்லை. ஒரு பெண் இந்த கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கா. எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு இருக்க முடியும்? அப்புறம் இந்த கையில பிடிக்கிறா, அப்புறம் இந்த கையில பிடிக்கிறா. இது வலையொலியில் இருக்கு, நீங்க தட்டி பாருங்கள். இது என்ன மாடல்? அது குஜராத் மாடல். காஞ்சிபுரத்தில் அரசு மருத்துவமனையில் படுக்கை இல்லை, தரையில படுத்து கிடக்கிறார். அங்கே ஒரு தாய் குளுக்கோஸை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கார். ரொம்ப நேரம் கை வலிச்சிருச்சுன்ட்டு அந்த தரையை துடைக்கிற மாப்பு போடுற ஒரு, அப்ப அரசு மருத்துவமனையில் ஒரு நோயாளி படுத்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு தாய் கையிலேயே குளுக்கோஸ் பாட்டில பிடிச்சிருக்காங்க. அந்த இதை அவளால் கை வலி தாங்க முடியல. அப்ப அந்த மாப்பு போட்டு துடைப்பாங்கல்ல, அந்த இதுல ஒரு குச்சி இருக்கு, அந்த குச்சி மேல கட்டி வச்சு நிக்கிறா. இது திராவிட மாடல். இது ரெண்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு? ஒன்னும் கிடையாது. நடிப்பார்கள், தேர்தல் வரும்போது நடிப்பார்கள். தம்பி துரைமுருகன் சொன்ன மாதிரி இவர் ஒரு செங்கலை காட்டுறார். உண்மையிலேயே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட காலம் எது? காங்கிரஸ் ஆட்சி காலம். அந்த ஆட்சியிலே மருத்துவத்துறை அமைச்சராக இருந்த, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஐயா அன்புமணி அவர்கள் தான் அது அடிக்கலை நாட்டினார். அது எவ்வளவு காலம் ஆயிடுச்சு அந்த ஆட்சி முடிஞ்சுன்னு பாருங்க. அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்திலே கட்டி முடித்திருக்கலாமே, கட்டல. அந்த கல்லை வச்சது இவங்க தான். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கல் வச்சுட்டு இருப்பாங்க மோடி அவர்கள். அப்புறம் இவர் ஆட்சியில வச்சாங்க. இவர் அந்த செங்கலை தூக்கிட்டு வச்சுட்டு திட்டாரு, நான் அதை பத்திரமா வச்சுக்கிறேங்க, உங்களுக்கு சமாதி கட்டுறதுக்கு அந்த கல் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி. என்ன பண்றீங்க? இவர் ஒரு கல்லை தூக்கி காட்டுறாரு. யாரு மோடிக்கு முன்பு உட்கார்ந்து நன்றாக பல்லை காட்டியது என்று இவர் ஒரு படம் காட்டுறார், அவர் ஒரு படம் காட்டுறார். என்ன படம் காட்டி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் உங்கள் ஆட்சியில் செய்த சாதனையை, மக்களுக்கு கொண்டு வந்த நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி வாக்கு கேட்க உங்களுக்கு துணிவு இருக்குதா? துணிவு இருந்தால் எதுக்கு கூட்டணி? துணிவு இருந்தால் கூட்டணி. ஒரு நேர்மையாளனுக்கு, ஒரு கொள்கையாளனுக்கு எதுக்கு கூட்டம், எதுக்கு கூட்டணி? எங்களை போல தனிச்சு நிற்கிறது துணிவு இந்த தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு இருக்க? இந்தியாவில் இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கிறார், பஞ்சாபில் நின்றார், வென்றார். தனித்து நின்று எப்படி வெல்லுவாய் சீமான் அப்படின்னு. தனித்து நான் நிற்கிறேன் யார் சொன்னது? இத்தனை கோடி சொந்தங்களுக்கிடையே இருந்து வந்து அந்த சொந்தங்களோடு நிற்கிற ஒரு மகன் நான் தான் நிற்கிறேன். தனிச்சு எங்க நிற்கிறேன்? தனிச்சு 32 லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்காங்க. அப்ப என் சின்ன என்னன்னே தெரியாது. முதல் பெட்டியில இருக்காது, மூணாவது பெட்டியில இருக்கும். அது மங்களா இருக்கும். எப்படி வாக்கேட்டேன்னு தெரியுமில்ல? அம்மா எந்த சின்னம் சரியா தெரியலையோ அதுல தொட்டுருங்க, அதான் நம்ம சின்னம்னு சொன்னேன். இப்போ என்ன ஆட்டம், கடைசி வரைக்கும் எனக்கு சின்னம் தரல. ஏன்? பயம். வளர்ந்துருவான் வந்துருவான் பயம். 7 விழுக்காடு, 15 16 விழுக்காடு வந்துருவான் போல் இருக்க. நான் ஏன் சர்வே கிடையாது, அவங்க சர்வே தான்.
உடனே என்ன பண்றது? சின்னத்தை எடுத்துக்க எடுத்துக்க. நான் என்ன விவசாய சின்னம் வாங்கிட்டு கட்சி ஆரம்பிச்சேனா, இல்ல விவசாய சின்னம் எனக்கு தருவின்னு கட்சி ஆரம்பிச்சேனா? சின்னத்திலே இல்ல விவசாயி, நான் என் எண்ணத்திலே விவசாயி தான். திருப்பி இதே வேளாண் குடிமகன் சின்னம் எனக்கு வருதா இல்லையான்னு பாரு. இந்த தேர்தல் முடிஞ்சோன்னா வரும். பெரிய ஆட்டம் தான் காட்டுறீங்க. ஆட்டோவை கேட்டேன் யாருக்கோ கொடுத்தீங்க, தீக்குச்சி கேட்டேன் யாருக்கோ கொடுத்தீங்க, தென்னை மரங்கள் கேட்டேன் யாருக்கோ கொடுத்தீங்க, நீங்களா ஒரு மைக்கை கொடுத்துருக்கீங்க. ஏன் சின்ன இல்லாம எவனும் ஓட்டு கேட்க போக முடியாது. எல்லாம் நீங்க என் மைக்கை பிடிச்சான் பேசணும். அங்க பாரு வச்சிருக்க பதாகையில எல்லாரும் மைக்கு, இது அந்த மைக்கை வச்சுதான் பேசிருக்க. அப்படி இந்த சின்னம் தான் எல்லாம். அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து பாருங்க, எங்க தாத்தா காமராஜர், தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், பேரறிஞர் அண்ணா, பாருங்க எல்லாம் Martin Luther King, Malcolm X, Che Guevara, Fidel Castro, சுபாஷ் சந்திர போஸ் எல்லாம் என் சின்னத்துக்கு முன்னாடி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆக பெரும் புரட்சியை பூமியிலே விதைத்த பெருமக்கள் எல்லோரும் இந்த ஒளிவாங்கி மூலம் தன் உள்ள கிடங்கை கடத்தியவர்கள் தான். அது மாதிரிதான் நாங்களும் உங்களுக்கு கடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த ஒளிவாங்கி சின்னத்துல. அதுல போட்டியிடுறதுல எனக்கு பெருமை தான், ஒன்னும் இல்லை. சின்னம்ங்கிறது எங்களுக்கு ஒரு கருவி, அவ்வளவுதான். எப்படி கொண்டு போய் சேர்ப்ப? ஒரே நாள்ல எப்படி கொண்டு சேர்ப்ப? ஒரே நாள்ல உலகத்திலேயே முதன்மை இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்த பிள்ளைகள் என்னுடைய நாம் தமிழர் பிள்ளைகள். உலகமே திரும்பி பார்த்துட்டு, யார் தாண்டா இந்த சீமான், எதுக்கு தாண்டா இவனுக்கு இந்த மைக்கை கொடுத்தாங்க? மறுபடியும் பங்கு சொல்லுது, மறுபடியும் சொல்லுது.